இது வந்து என்னன்னா காக்கா கதை சொல்லுவாங்க. அது மாதிரி தான் பிஜேபி. பானையில் கல்லை போட்டு போட்டு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, ஜெயிச்சிடும் பிஜேபி ஜெயிச்சிடும். கடைசியில் பார்த்தா கல்லெல்லாம் பொறுக்கிட்டு பார்த்தா தண்ணி ஒரு அரை டம்ளர் கூட தேராது, ஜக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்த உடனே ஏடிஎம்கே நாசமாக போகுதுன்னு சொல்லி ஏடிஎம்கே காரங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. நம்ம செத்தோம்டா, நம்மளை நிர்பந்தப்படுத்தி இந்த குஜராத் கும்பல் வந்து நம்மளை கொண்டு போய் அவங்களோட சேர்த்து விட்டுருச்சு. பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, ஒண்ணுமே இல்லாமல் இத்து போய் கிடந்தோம், ஏடிஎம்கேவோட சேர்ந்த உடனே ஆமாம், இப்போ இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம்.
நமக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிருச்சு.
பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நூறு பவுன் நகையை போட்டு ஐஏஎஸ் முடிச்சவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே கலெக்டர் பொண்டாட்டி ஆயிரும் ஒரே நாள் அது. ஆனால் அந்த கலெக்டர் ஆனவர் பல டியூஷன் படித்து, பல தண்ணி ஆற்றி, ராத்திரி பூரா டியூப்லைட்டில் படித்து, தெருவிளக்கில் படித்து, கண்ணு பிதுங்கி படித்து மெண்டல் ஆகி எக்ஸாம் எழுதி பல க நாய்க்கடி பேய்க்கடை வாங்கி ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு ஒரு நாள் வரும்போது அவர் ஒரு துணிச்சலான ஒரு வெற்றியை பெறுவார்.
கண்ணு பிதுங்க பிதுங்க படிச்சு எக்ஸாம் எழுதி
ஆனால் இந்த பொண்ணை கொடுக்குறவங்க நூறு பவுன் நகையை போட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டர் பொண்டாட்டி ஆயிரும் ஒரே நாளில். கலெக்டர் பொண்டாட்டி அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்த நம்மளும் நாலு சீட்டு ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை வந்த உடனே கொடியை கட்டிட்டு பறக்கிறான் என் காரில், இந்த பக்கமா அந்த பக்கம் அங்கேயும் போகிறான் வர்றான், எங்க யாரா நீங்கள் எங்கடா போறீங்கன்னு பார்த்தா நாங்கள்லாம் பிஜேபி, அடுத்து நாங்கள் சீட்டு கேட்க போகிறோம்.
எங்கடா போறீங்க? இல்ல,
அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்கேன், ஏமா பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சு நீ பாட்டுக்கு வண்டியில் போறா வரேன்னு ஒரு எம்எல்ஏவை பாத்திரம் வழக்கு சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு கேட்டிருக்காரு அவங்க வீட்டுக்காரர். நான் என்னையே தான் சொல்கிறேன்.
ஆமா, இந்த மாதிரி பல பேர் கிளம்பியிருக்காங்க சார்.
நிறையா பேர் கற்பனையில் மிதக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீட்டிங் போட்டிருக்காங்க, ரகசிய கூட்டம். கேரளாலேருந்து வந்த சீமான் வந்து தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் வந்து ஓட ஓட விட்டு நான் தமிழன்னு சொல்லி நீலாம் தமிழன் இல்லைன்னு சொல்லி மித்த தமிழ் உண்மையான தமிழனே பயன்படுத்த வச்சுட்டு இருக்காங்க.
ஏமாத்தி
நம்ம ஒரு ரெட்டியாக இருந்து நம்ம இந்த நாட்டை ஆண்டிருக்கோம். கேரளாக்காரன் தமிழ்நாட்டை ஆண்டது கிடையாது, தெலுங்கு தமிழை ஆண்டிருக்கிறது சில காலகட்டங்களில். அப்போ நம்ம ஏன் தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணக்கூடாது? தமிழர்களை தடுத்து விட்டு ஒரு மலையாளத்துக்காரன் வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறான், நீங்கள் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைவ் ரெட்டிஸ் உடைய எய்மே அதுதான், தமிழகத்தை கைப்பற்றுவோம்
ரெட்டிகள் கட்டுப்பாட்டுல தமிழக பாஜக இருக்கு, நயினார் கட்டுப்பாட்டுல கிடையாது.
இருக்கு.
இப்ப அவங்க யார் விரும்புவாங்க அவங்களுக்கு தான் சீட்டு.
நயினார் வேஸ்ட் நிச்சயமா.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா, வணக்கம்.
தேர்தல் நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. யாருக்கு சீட்டு அப்படின்னு எல்லாரும் ப பல பேர் சீட்டு கொடுத்ததா எம்எல்ஏவாக வாழ்கிறாங்க. ஆனால் பல சீட்டு வாங்கின எம்எல்ஏக்கள் இந்த வாட்டி நம்ம ட்ரௌசரை உருவிடுவாங்களோன்னு சேம் திமுகவும் சரி அதிமுகவும் சரி வருகிற தாவேக்கால கூட சரி இந்த பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு சார். ஆனால் ஒரு ஒரு லாபிகள் செட் பண்ணப்பட்டு அவர்களுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னும் சில இந்த கூட்டணி கட்சிகள் தலைவர்களே இவங்க அவங்கள மதிக்கிறது இல்லை, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கேங்க கேங்காக பிரிச்சுக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து பெரிதளவில் வெடிச்சிருக்கு, எல்லா கட்சியிலுமே வெடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி போயிட்டு இருக்கு தேர்தல் நிலவரம்? அதுலேயும் குறிப்பாக பாஜகவில் இந்த சீட்டு வாங்குறதுல ஏடிஎம்கேவோட பெரிய ஃபைட்டு போயிட்டு இருக்கு. அவர் கேங் ஒரு சீட்டு, இவர் கேங் ஒரு சீட்டுன்னு ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன சார் நடக்குது?
அது பாஜகவை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவில் இருக்கிறவர்கள்லாம் நம்ம ஜெயிக்க மாட்டோம், நம்ம ஓட்டு போடுற ஓட்டு வேஸ்ட்டாக போயிருன்றதுக்காக பல பேர் வந்து பாஜக ஆதரவாளர்கள், பிராமணர்கள், இன மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏடிஎம்கேக்கு போட்டுருவாங்க. ஏன்னா ஜெயிக்க போகுது.
ம். ம்.
சில பேருக்கு திமுக பிடிக்காது, ஏடிஎம்கேக்கு போட்டுருன்றாங்க, இல்லை யாருக்கோ ஒருத்தருக்கு போடுங்க அப்படின்னு. இந்த மாதிரி தான் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி மேலே வந்ததுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி போட்டால் ஜெயிச்சிருமோ அப்படின்னு ஒரு மாய வலையை ஏற்படுத்தினாங்க.
ம்.
அதை ஏற்படுத்தினோடனே என்ன பண்ணாங்க, சரி இப்போ போடலாம், நம்ம இவ்வளோ நாள் போடலன்னு போட்டாங்க. போட்டது தான் பர்சன்டேஜ் ஏறி ஏழு பர்சன்ட் ஆச்சு.
ஆமா.
இது வந்து என்னன்னா காக்கா கதை சொல்லுவாங்க. ஒரு ஜக்கில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும், இது காலங்காலமாக சொல்கிற கதை தான்.
கல்லு போட்டு
அந்த காக்கா கல்லை பொறுக்கி பொறுக்கி போட்டா அதுனா மெண்டல் காக்காவாது. பல ஏரிகள் பல இது இருக்குது, அங்கே போய் குடிக்காம இது போய் பானையில் கல்லை பொறுக்கி போட்டு அந்த தண்ணி ஏற எத்தனை தடவைக்கு தான் குடிக்கும் அந்த காக்கா.
வேற இடத்துக்கு
அது மாதிரி தான் பிஜேபி பானையில் கல்லை போட்டு போட்டு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, ஜெயிச்சிடும் பிஜேபி ஜெயிச்சிரும்னு. கடைசியில் பார்த்தா கல்லெல்லாம் பொறுக்கிட்டு பார்த்தா தண்ணி ஒரு அரை டம்ளர் கூட தேராது, ஜக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் ஏமாற்றிக்கிட்டு இருந்ததில் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்த உடனே ஏடிஎம்கே நாசமாக போகுதுன்னு சொல்லி ஏடிஎம்கே காரங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நம்ம செத்தோம்டா, நம்மளை நிர்பந்தப்படுத்தி இந்த குஜராத் கும்பல் வந்து நம்மளை கொண்டு போய் அவங்களோட சேர்த்து விட்டுருச்சு, புரியுதா, பாடிக்கிட்டோம்.
காலத்தின் கட்டாயத்தால போய் மாட்டிக்கிட்டோம்.
இனி வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மைனாரிட்டிகளும் விவரம் தெரிஞ்சவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டான், நம்ம வாழ்க்கை நாசம்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் எதுக்கு இருக்குது, இதுக்கு இருக்குது ஏடிஎம்கே.
ம். ம்.
பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, ஒன்றுமே இல்லாமல் இத்து போய் கிடந்தோம், ஏடிஎம்கேவோட சேர்ந்த உடனே ஆமாம், இப்போ இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம்.
நமக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிருச்சு.
பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நூறு பவுன் நகையை போட்டு ஐஏஎஸ் முடிச்சவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே கலெக்டர் பொண்டாட்டி ஆயிரும் ஒரே நாள் அது. ஆனால் அந்த கலெக்டர் ஆனவர் பல டியூஷன் படித்து, பல தண்ணி ஆற்றி, ராத்திரி பூரா டியூப்லைட்டில் படித்து, தெரு விளக்கில் படித்து, கண்ணு பிதுங்கி படித்து, மெண்டல் ஆகி எக்ஸாம் எழுதி பல க நாய்க்கடி பேய்க்கடை வாங்கி ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு ஒரு நாள் வரும்போது அவர் ஒரு துணிச்சலான ஒரு வெற்றியை பெறுவார்.
கண்ணு பிதுங்க பிதுங்க படிச்சு எக்ஸாம் எழுதி
ஆனால் இந்த பொண்ணை கொடுக்குறவங்க நூறு பவுன் நகையை போட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டர் பொண்டாட்டி ஆயிரும் ஒரே நாளில். அதே மாதிரி தொழிலதிபர் நல்ல எடுத்து வட்டிக்கு வாங்கி ஓடி ஊரை விட்டு ஓடி பேங்க் லோனுக்கு அலைஞ்சு ஒரு கம்பெனியை ஆரம்பித்து வளருவான், கம்பெனி ஓனர் ஆயிரும், நூறு பேர் வேலை பார்ப்பான். கடைசியில் மேடம் வந்து குத்துவிளக்கு ஏற்றுவாங்க, ஏற்றி வச்சு அவங்க தான் ஓனர்
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது அவரு, பேரு இவங்க இவர்.
பேர் இவங்களுக்குன்ற மாதிரி பிஜேபிக்காரங்க இப்போ ஆயிட்டாங்க. கலெக்டர் பொண்டாட்டி அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி ஏடிஎம்கேயோட கூட்டணி சேர்ந்த நம்மளும் நாலு சீட்டு ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை வந்த உடனே வீட்டில் படுத்து வந்துடும், நம்மளும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பில்டப் கொடுத்தோன்னே பல பேர் எம்எல்ஏ கனவுல இப்பயே அலைகிறாங்க.
ஆமா, ஆல்ரெடி லாஸ்ட் வாட்டி ஜெயிச்சாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை நம்பர்ஸ் பெருக்கி நம்ம தான் எம்எல்ஏ.
நடு ரோட்ல எல்லாம் உட்காந்துருக்காங்க, டீ கடையில் உட்காந்துருக்காங்க. கோயம்புத்தூர் ஏரியா பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொடியை கட்டிட்டு பறக்கிறான் என் காரில், இந்த பக்கமாக அந்த பக்கம் அங்கேயும் போகிறான் வர்றான்.
எங்கடா போறீங்க?
எங்கே யாரா நீங்கள் எங்கடா போகிறீங்கன்னு பார்த்தா நாங்கள்லாம் பிஜேபி, அடுத்து நாங்கள் சீட்டு கேட்க போகிறோம்.
முதல்ல பிஜேபியில் உனக்கு சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்கலான்றது வேற. முதல்ல பிஜேபிக்கே தமிழ்நாடு மக்கள் ஒரு சீட்டாவது கொடுப்பாங்களான்றது வேற. இப்போ இந்த பைத்தியங்கள் பூரா என்ன ஆச்சு, நான் தான் எம்எல்ஏ, நான் தான் எம்எல்ஏ கேண்டிடேட்டு, நான் தான் கொடுக்க, அவரை வச்சிருக்கேன், நான் இவரை வச்சு, தப்பான இல்லை, அவர் பழக்கத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்களை சொல்கிறேன். எனக்கு ஏரி வேந்தரை தெரியும், சின்ன ஏரியை தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டுருக்காங்க. கூட்டணியில் அவரை வச்சு இவர் இவரை வச்சு இப்படி போயிட்டு இருக்கும்போது பல பேர் வந்து எம்எல்ஏ கனவுல சுற்றிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் சுற்றினாலும் பரவாயில்ல, மாநில தலைவர்.
அவரே பாவம் மதிக்க மாட்டாங்க.
இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெட்டிகள் ராஜ்யம்னு ஒன்று புதுசாக பிஜேபியில் உருவாயிருக்கு.
ரெட்டிகள் ராஜ்.
ஆமாம், ரெட்டிகள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு கும்பல் சேர்ந்து ரெட்டிகளுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி மெது மெதுவாக வச்சு அண்ணாமலை போனோடனே பயம் விட்டு போய் அண்ணாமலை இல்லை அப்படின்னோடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இனி ரெட்டிகள் தான் ஆள போகிறோம் அப்படின்னு சொல்லி அஞ்சு ரெட்டி, ஃபைவ் ரெட்டிஸ் அப்படின்னு சொல்லி பிஜேபி ஆஃபீஸில் இப்போ அந்த அஞ்சு அப்படின்னாலே மிரண்டு ஓடுறாங்க. மலேசியாலலாம் நம்பரில் தான் ரவுடிகளை கூடுவாங்க.
ஆமா, சுதாகர் ரெட்டியா?
சுதாகர் ரெட்டி இப்போ இருந்தார்ல, அவர் தலைமையில தான் இந்த கூட்டணி இப்போ தமிழ்நாட்டை ரெட்டிகள் கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக ரெட்டி லாபி பண்ணி பிஜேபி தமிழ்நாட்டை கைப்பற்றணும், பிஜேபியை நம்ம கைப்பற்றணும், கட்டி இதை கொண்டு போய் ஆந்திராவோட இணைச்சிடணும்.
அவர் வந்து தேசிய பொறுப்பாளர், இணை பொறுப்பாளர். ஆமா, ஆந்திராவுடைய ஐயோ.
எப்படின்னா முதல்ல வந்து ஆந்திரால ரெண்டு பேர் தான் ஆட்சி பண்ண முடியும். ஒன்று நாயுடு, இன்னொன்று ரெட்டி.
ஆமா சார்.
ரெட்டினா இந்த ரெட்டி யாரு, சொம்மசிம்மா ரெட்டி இல்லை, இப்போ ஏற்கனவே சிஎம்மா இருந்தாரு ராஜசேகர் ரெட்டியுடைய பையன், அவங்க குரூப்.
ஆ ஆ
இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர் பையன். இது ஒரு வார் மாதிரி, ரெட்டியா நாயுடுவா அப்படின்னு தான் அங்கே எப்பயுமே ஒன்று ரெட்டி ஜெயிக்கும் இல்லை நாயுடு ஜெயிக்கும், இப்படி இருக்கு.
ஆமா, நாயுடுவா? ஆமா,
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதே இதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தா இங்கே நாயுடு கம்மி, ஜெயிக்கிற அளவுக்கு இல்லை, ரெட்டி வந்து அதை விட கம்மியாக இருக்கு. புரியுதா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ரெட்டி வந்து பிஜேபியை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு, புரியுதா,
பிஜேபியே பல மாநிலத்தை டேக் பண்ணும். பிஜேபி
பிஜேபி இவங்க டேக் ஓவர் பண்ணுறதுக்கு அங்கங்கே இந்த படம் மாதிரி யார் விஜயகாந்த் படத்தில் இருப்பாங்க, அங்கங்கே வேலை பார்ப்பாங்க இல்லை, ஒருத்தன் போலீஸாக இருப்பான், ஒருத்தன் கிளர்க்காக இருப்பான், இந்த மாதிரி விதைச்சி விட்ருக்காங்க.
ஆமா
கடைசியில் அப்போ அண்ணாமலை நிலைமை அப்படின்னோடனே அந்த இதில் வடிவேல் சொல்லுவாப்புல, அப்போ த்ரிஷா த்ரிஷா எப்படா என்ன இது பண்ணுச்சுன்ற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு.
திருச்செல்லந்தி
இப்போ இப்போ இது ஒரு பக்கம் பைத்தியங்கள் உள்ளே போயிட்டுருக்காங்க. சரி, மாநில தலைவர் இவ்வளோ வீக்காவாக இருக்காருன்னு பார்த்தா அவர் மதிக்கவே மாட்டுறாங்க.
ஆக்சுவலி நயினார் நாகேந்திரன்.
எப்படி பண்ணாங்கன்னா வடிவேலு வடிவேல் காமெடியில் இந்த சின்ன பையன் ரெண்டு பேரும் இருப்பாங்க சுடுகாட்டில், டேய் போடா, ஏ என்னடா போடா வாடான்ற அப்படின்னு, ஏ உனக்கு என்னடா மரியாதை அவ்வளோதான்டான்ற ரேஞ்சில் தான் இப்போ
ஏன் சார் அந்த, ஏன்னா ப பழைய அரசியல்வாதி தான், எல்லாம் தெரிஞ்சவர் தான், எப்படி சார்?
ஒரு சில பேர் தெரிஞ்சா கூட இப்போ புதிய அரசியல் தெரியாதுல்ல. நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து பழைய பச்சை முத்து அவருக்கு தெரியும், பாரிவேந்தரை தெரியாதுல்ல, பேர் மாற்றிட்டாருன்னு, புரியுதா?
அப்போ இவங்க பச்சைமுத்துவாவே அவரை பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. பாரிவேந்தரா பார்த்தீங்கன்னா தான் அப்டேட் ஆயிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ரெட்டி பிரதர்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்காங்க ஆட்சியை கைப்பற்றுவதற்கு. பாஜக ஆட்சிக்கு வந்தால் அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, கூட்டணிக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஆட்சியை கைப்பற்றி எடப்பாடியை துணை முதல்வராக்கணும்னு அவங்க பிளான் போடுறாங்க.
இது ஆ
அப்போ பிஜேபி முதல்வராக்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல, அப்போ அந்த முதல்வராக ரெட்டி தான் இருக்கணும், நான் டெல்லியில பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவர் சுதாகர் ரெட்டி பேசியிருக்காரு.
ம் ம் ஓகே. அடப்பாவீங்களா.
டெல்லியில நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப நயினாரு
நயினாரு எலெக்ஷன் முடிஞ்சோடனே கழட்டி விட்டுருவாங்க. நயினாரால கட்சி நாசமாக போச்சு அப்படின்றது தான். இவ இதை நயினார் பேரை டேமேஜ் பண்ணுறது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம அண்ணாமலைன்னு நினைக்கிறாங்க.
ஆ
அண்ணாமலை ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட இந்த ரெட்டி இருக்காங்கல்ல, அஞ்சு ரெட்டி அஞ்சு ரெட்டி வந்து
நயினார சிதைக்கிற.
நயினாரை நாசப்படுத்திட்டாங்க. கண்டதை போய் சொல்லி டெல்லியில் அப்போ எப்போ தூக்கலாம், எலெக்ஷன் எப்போ வருதுன்னு அவங்க எதுக்கு எதிர்பார்க்குறாங்கன்னா, எலெக்ஷன் வந்தால் தானே இவர் பதவி விட்டு போய் தூக்க முடியும் அப்படின்ற ரேஞ்சில் போயிட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்கேன், ஏமா பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சு நீ பாட்டுக்கு வண்டியில் போகிறா வரேன்னு ஒரு எம்எல்ஏவை பாத்திரம் வழக்கு சொல்கிறேன், நீங்கள் யாருன்னு கேட்டிருக்காரு அவங்க வீட்டுக்காரர்.
ம் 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 தப்பு இல்லை.
நான் என்னையே தான் சொல்கிறேன்.
ஆமா, இந்த மாதிரி பல பேர் கிளம்பியிருக்காங்க சார்.
நிறையா பேர் கற்பனையில் மிதக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீட்டிங் போட்டிருக்காங்க, ரகசிய கூட்டம். கேரளாலேருந்து வந்த சீமான் வந்து தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் வந்து ஓட ஓட விட்டு நான் தமிழன்னு சொல்லி நீலாம் தமிழன் இல்லைன்னு சொல்லி மித்த தமிழ் உண்மையான தமிழனே பயன்படுத்த வச்சுட்டு இருக்காங்க.
ஏமாத்தி
நம்ம ஒரு ரெட்டியாக இருந்து நம்ம இந்த நாட்டை ஆண்டிருக்கோம். கேரளாக்காரன் தமிழ்நாட்டை ஆண்டது கிடையாது, சரியா? ஆனால் தெலுங்கு தமிழை ஆண்டிருக்கிறது சில காலகட்டங்களில். அப்போ நம்ம ஏன் தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணக்கூடாது? தமிழர்களை தடுத்து விட்டு ஒரு மலையாளத்துக்காரன் வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறான், நீங்கள் இறங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபைவ் ரெட்டிஸ் உடைய எய்மே அதுதான், தமிழகத்தை கைப்பற்றுவோம்
ரெட்டிகள் கட்டுப்பாட்டுல தமிழக பாஜக இருக்கு, நயினார் கட்டுப்பாட்டுல கிடையாது.
இருக்கு.
இப்போ அவங்க யார் விரும்புவாங்க அவங்களுக்கு தான் சீட்டு.
நயினார் வேஸ்ட் நிச்சயமா.
இப்போ முன்கூட்டியே பாஜக அண்ணாமலை எல்லாம்
நயினார் சொல்ற ஆளுக்கே சீட்டு கிடைக்காது.
நயினாருக்கே சீட்டு இல்லை.
ரெட்டிகளே ஒரு ப பதினஞ்சு சீட்டை ஒதுக்கிடுவாங்க. அவங்க அப்புறம் நோட்டா கீழே வாங்க போறாங்கன்றது வேற, புரியுதா? இருந்தாலும் இப்படி போயிட்டு இருக்கு.
இல்லை சார், பல கோடி பணம் இறக்குறாங்க, ஆனா ஓட்டா கன்வெர்ட் ஆகலை சார். ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து.
ஏமாத்தி வாங்குறது தான். ஜெயிச்சிருவோம், அங்கே பாருங்க கூட்டணி சேர்ந்துடும், ஆடிஎம் ஏடிஎம்கே வந்துருச்சு, அது வந்துருச்சு, பாமக வந்து பாமகவே முடிஞ்சு போக போகுது, புரியுதா? அன்புமணியே காலி. ஐயா கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ணுறாருன்னா, அன்புமணி கட்சியில் எங்கெங்கெல்லாம் போட்டி போடுறாங்களோ ஆளை இறக்கி அன்புமணியோட அரசியல் வாழ்க்கையை முடிவு பண்ணி, அப்பா என்னை காப்பாற்றுங்கன்னு வந்து காலில் விழுகணும். போய் இந்த கார்டனில் எதில்
ஆ தைலாபுரத்தோட
தைலாபுர தோட்டத்தில் வந்து காலில் விழுகணும். இவர் காலில் அப்படி வெட்டி அப்படி எந்திரிக்கணும்.
நீலாம்பரி ஸ்டைல்ல
சரி இல்லை தட்டி விட்டு என்ன பண்ண என்ன சொன்ன, கட்சி ஒன்று தான் போச்சா அப்போ அப்படின்றதுல ஐயா நினச்சிட்டு இருக்கார்.
அன்னைக்கு
நம்ம நினைக்கல அப்படி, நம்ம அன்புமணியை வந்து அப்படிலாம் நினைக்கல அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. காலி பண்ணி விட்டார். அவரே பாமக காலி பண்ணிவிடுவார். ரெட்டி பிரதர்ஸ் வந்து ரெட்டி கும்பல் வந்து பாஜக காலி பண்ணிடுவான்.
பாஜக. ஆனா இல்ல
நார்த்தில் காலி பண்ணிடுவான், சவுத்தில் நயினார் காலி பண்ணி விட்டுருவாரு.
நயினார்
ஒத்து மொத்தத்துக்கு ஜி ரெண்டு டைம் வந்தாருன்னா இங்கிட்டு முடிஞ்சிடும்.
மொத்தமா
சின்ன ஜி வந்தாங்கன்னா டோட்டலாக முடிஞ்சு போயிடும்.
அங்க மொத்தம் இப்ப நயினாருக்கு ஆப்பு காத்திருக்குது உள்கட்சியாலே.
உள்கட்சி மதிக்க மாட்றாங்க.
போச்சு. இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நயினார் ஆனா பாவம் எங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு குறுக்கா மறுக்கா ஓடிட்டு இருக்க மாதிரி ஓட்டு.
ஓடிட்டு இருக்காரு. நயினார் யாரும் மதிக்கிறதே கிடையாது, யாரும் இது பண்றதே கிடையாது. நயினார் நாசமா போயிடுவாரு. நமக்கு அதான ஒரு தமிழ் அப்படி ஆயிடக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோம்.
தமிழரோட உணர்வு
தமிழ் உணர்வுல தான் ஒன்று போய் தொலைங்க எந்த பண்ணா கூட ரெட்டிக்கெல்லாம் வந்து விட்டீங்கன்னா நீங்க நாசம் போயிடலாம்.
புரியுது. இப்போ இந்த கட்சி பாஜகக்குள்ள பல பஞ்சாயத்துகள் போனாலும் ரெட்டிகள் லாபி கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க சார். பொறுத்து பாப்பா எப்படியும் பாஜக வாங்க போற அந்த நானூறு ஓட்டுக்கு இன்னும் என்னென்ன பஞ்சாயத்து பண்ணி எதை வேணா பண்ணுங்க, அந்த மாநிலத்தை மாவட்டத்தை பிரிச்சு எங்கிட்டாவது கொண்டு போறேங்கிற குளறுபடி வேலையை மட்டும் பண்ணாதீங்கும் போது இந்த விஷயத்தெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கு. நிவேஷ், நேரம் கொடுத்ததற்கு, பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.